ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish Food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்டான முடவாட்டுக்கால் சூப்புங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. அதாவது பார்த்திங்கன்னா மூட்டு வலி பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் ரொம்பவே ஒரு பெனிஃபிட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் முடவாட்டுக்கால் கிடச்சதுன்னா கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் சூப்பு செஞ்சு குடிச்சு பாருங்கள், ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இப்போ வீடியோக்குள்ள போய் நம்ம முடவாட்டுக்கால் சூப்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உனக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சினா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் எப்படி முடவாட்டுக்கால் சூப் வைக்கணும்னு பார்க்கலாம். இப்போங்க முடவாட்டுக்கால் சூப்பு எப்படி செய்கிறதுன்னு இப்போ வைக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வெளியில் கிடச்சிதுன்னா வாங்கி முடவாட்டுக்கால் சூப்பு எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோ பார்த்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால் பார்த்தீங்கன்னா நான் கால் கிலோ அளவுக்கு தாங்க வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு கிழங்கு பார்த்தீங்கன்னா கால் கிலோ இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா கழுவிட்டு இந்த மேலே இருக்க தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், பெரிய கிழங்கா இருந்துச்சுங்களா, நல்லா கழுவிட்டுங்க. அதில் பாதி கிழங்க மட்டும் பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்து தோல் சீவி வச்சாச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த அளவில் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு பேர் குடிக்கலாம், அந்த அளவுக்கு இது கரெக்டாக இருக்கும். இது மீது இதை பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் கூட நம்ம சூப்பு வச்சு குடிக்கலாங்க. இப்போ நம்ம தோல் சீவி எடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, இது நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு நம்ம இடிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு நம்ம நல்லா தட்டி எடுத்துக்கணுங்க. இப்போ இது நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ தட்டிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா அந்த முடவாட்டுக்கால் பார்த்தீங்கன்னா நல்லா தட்டி எடுத்தாச்சு. நல்லா இது போல் இடிக்கல்ல வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து முடவாட்டுக்கால் சூப்பு எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. இப்போ சூப் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அஞ்சு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி பழம். இப்போ இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இது போல் அரைச்சி எடுத்துக்கணும், ரொம்பவும் நைஸாக அரைக்காமல் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரில் தான் சூப்பு வைக்க போகிறோம். இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ குக்கர் வச்சாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் பார்த்திங்கன்னா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நம்ம இப்போ இந்த ஆயிலில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததும் நம்ம முடவாட்டுக்காலை பார்த்தீங்கன்னா தட்டி வச்சுருக்கோம்ல, அதையும் இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை தக்காளி பழத்தை எடுத்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் இப்போ இதோட சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதுலேயே ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வதங்கிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக மல்லித்தழையும் இப்போ இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டுக்கலாங்க. சூப்பராக முடவாட்டுக்கால் சூப்பு பார்த்திங்கன்னா ரெடி ஆயிரும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாங்க மூணு விசில் விட்டாச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக பார்த்தீங்கன்னா சூப் ரெடி ஆயிடுச்சு. வாசனையே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ நல்லா கம கமன்னு வருதுங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான முடவாட்டுக்கால் சூப்பு பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் மறக்காமல் Sai Krish Food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.